ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கட்டு உடைய பரிகாரம் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு குலத்திற்கும் வந்து அதை காக்கக்கூடிய கடவுள் என்று ஒன்று இருக்கும். வழி வழியாக வந்து மாண்ட நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அந்த குலத்திற்கு வந்து செய்த தியாகத்தை வந்து முன்னிறுத்தி தான் இந்த குலதெய்வம் வந்து உருவாகிறது. அது முதலாக வந்து அந்த தெய்வம் அந்த குலத்தை காத்து வருகிறது. வீட்டில் வந்து துஷ்ட சக்திகள் வந்து இருந்தால் கூட அதனால் வந்து உள்நுழைய முடியாது. துஷ்ட சக்திகள் வெளியேறி குலதெய்வ கட்டு நீங்கி உங்களுக்கு இருக்கக்கூடிய தீயவை எல்லாம் அகன்று சுப நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடக்கவும் குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியை வந்து மீண்டும் நிலைக்க வைக்கவும் வந்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். குலதெய்வம் என்பது வந்து அந்த குடும்பத்திற்கு முதன்மை கடவுளாக இருக்கிறாங்க. நமக்கு வந்து ஒன்று என்றால் வந்து உடனே ஓடி வரக்கூடிய தாய் போல வந்து இஷ்ட தெய்வத்தை விட வந்து குலதெய்வம் வந்து முன்னின்று ஓடி வரும்னு சொல்லலாம். வருடா வருடம் வந்து தவறாமல் குலதெய்வத்தை வந்து எங்கிருந்தாலும் சென்று வந்து வணங்கி வர வேண்டும் என்பதுதான் நியதி. அதாவது பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் தத்தம் குலதெய்வத்தை வந்து தவறாமல் வணங்கி வருகிறீர்கள் என்பது தெரியாது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குலதெய்வத்தோட வந்து நீங்கள் குலதெய்வத்தை வந்து தவறாமல் வணங்கி வந்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு வந்து அவங்களுடைய அருள் வந்து இருந்தால்தான் உங்களுடைய குடும்பம் வந்து மென்மேலும் வந்து சிறப்பாக வளர்ச்சி அடையும் என்பது மட்டுமே வந்து நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு வந்து குலதெய்வ அருள் இல்லை என்று நினைச்சிங்கன்னு சொன்னால் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். அதாவது வீட்டில் வந்து துர்சக்திகளும் துர்தேவதைகளின் வந்து ஆதிக்கமும் அதிகமாக இருந்தால் குலதெய்வத்தால் வந்து உங்களுக்கு உதவி செய்ய முடியாமல் போகும். அதை வந்து கட்டுப்பட்டு வந்து இருக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். இப்படி வந்து கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய கட்டை உடைத்து வந்து வீட்டிற்குள் வரக்கூடிய நமக்கு அருள் வந்து நமக்கு குலதெய்வத்தினுடைய அருளும் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு தான் இந்த பரிகாரம் வந்து உதவி செய்யும். அதற்கு முதல்ல வந்து ஒரு கண்ணாடி டம்ளரில் வந்து ஒரு சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறிதளவு பன்னீரை வந்து சேர்த்து கொள்ளுங்கள். அதுக்குள்ளே வந்து ஒரு ஸ்பூன் அளவிற்கு வந்து சுத்தமான மஞ்சளை வந்து அரைத்து சேர்த்து கலந்து விடுங்கள். ஒரு கொத்து வேப்பிலை, ஒரு மயிலிறகு வந்து ஆகியவற்றை வந்து அந்த தண்ணீருக்குள்ளே வந்து போடுங்கள். இதை வந்து வரவேற்பறையில் அனைவரின் கண் படும்படி வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பாதுகாப்பான இடத்துல நீங்கள் வைக்கணும். குழந்தைகளின் கைகளை வந்து தட்டி அவங்களெல்லாம் தட்டி விடக்கூடாது, பார்த்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு வெள்ளியன்றும் இதை வந்து தவறாது வந்து செய்யணும். 21 வெள்ளிக்கிழமை வந்து இதை செய்தீங்கன்னு சொன்னால் எப்பேற்பட்ட குலதெய்வ கட்டும் வந்து உடைந்து நம்மளுடைய வீட்டில் வந்து குலதெய்வம் வந்து நமக்கு வந்து அருள் கொடுக்கும். குலதெய்வம் அறியாதவர்களும் வந்து இதை செய்யலாம். உங்களுடைய குலதெய்வம் எது என்பதை வந்து அதுவே உங்களுக்கு வந்து அடையாளப்படுத்தும். அதாவது வெள்ளிக்கிழமையில இதை தயார் செய்துட்டு நீங்கள் அடுத்த வெள்ளிக்கிழமையின் பொழுது வந்து அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து செடிகளுக்கு ஊற்றிட்டு புதிதாக வந்து மாற்றிக்கொள்ளுங்கள். வேப்பிலை கொத்தையும் வந்து மாற்றுங்கள். இப்படி வந்து செய்தீங்கன்னு சொன்னால் ஒரு விதமான வந்து பொசிட்டிவ் வந்து வைப்ரேஷனும் வந்து உருவாகும். இதனால் வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன் வீட்டில் வந்து தங்க முடியாது. தீய விஷயங்கள் அனைத்தும் வந்து வீட்டை விட்டு வெளியேறும். குலதெய்வ கட்டும் வந்து உடைந்திரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. ஸோ இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நீங்களும் இந்த பரிகாரத்தை வந்து செய்து பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.